ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கிரிச்சு வீடியோ. ஸோ நம்பர் நடிகையை காட்டுக்குள்ளே தூக்கி போயிட்டு விடிய விடிய டிஸ்கஸ் செய்த பிரபலம். ஸோ டிஸ்கஷன்னா எந்த மாதிரியான டிஸ்கஷன், அதுவும் காட்டுக்குள்ளே விடிய விடிய நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ யார் இந்த நம்பர் நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஒரு லைக் அண்ட் அந்த ஒரு சப்ஸ்கிரைப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சினிமாவில் அறிமுகமான காலத்திலிருந்தே பல்வேறு சர்ச்சைகளை சிக்கி சின்னாபின்னமானவர் தான் அந்த சின்ன நம்பர் நடிகை. ஸோ ஆரம்பத்தில் சிவனேன் அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருந்த அந்த நடிகைக்கு மிகப்பெரிய விளம்பரமாக அமைஞ்சது அவருடைய ரகசிய குளியல் வீடியோ. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து அவர் சிவனேன்னு நடிச்சிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு படத்தில் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்றதுக்கு அதுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டான ஒரு விஷயம் தான் காரணம். அந்த ஹீரோக்கும் அந்த டைரக்டருக்கும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்த ஒரு விஷயம் தான் அவருக்கு வந்து அந்த சூப்பர் ஹிட் படத்தில் ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிது. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு பெரிய விளம்பரமாக அமைஞ்சது வந்து அந்த ஒரு ரகசிய குளியல் வீடியோ தான். ஸோ பிரபல தனியார் ஹோட்டலில் குளிச்சுட்டு இருக்கும்போது வந்து இவருக்கே தெரியாமல் எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் இணையத்தில் வந்து வைரல் ஆச்சு. ஸோ இவருக்கே தெரியாமல் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் ஒரு கான்ட்ரவர்சி எப்பவுமே இருக்குது. ஸோ இவருக்கு தெரிஞ்சு இவரே தான் பண்ணார், ஆனால் வந்து தெரியாத மாதிரி வந்து வெளியே வந்து பிரபலமாக வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அதுவே வந்து அவருக்கு ஒரு விளம்பரமாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் அது. ஸோ அதனாலே அவருக்கு வந்து அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்துச்சு. அவர் வந்து வெற்றி நடை போட்டு வந்து ஒரு பெரிய டாப் நடிகை ஆகிட்டார். ஸோ பட வாய்ப்புக்காக எந்த எல்லைக்கும் போக தயாராக இருக்கக்கூடிய நடிகை, அந்த நடிகைகளில் இவரும் ஒருத்தர். ஸோ எந்த எல்லைக்கும் போகக்கூடிய நடிகைகள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து இந்த நடிகைக்கு வந்து ஒரு முக்கியமான இடம் இருக்குது. ஸோ தொழிலதிபர்களோட வந்து அப்படி இப்படி வந்து இருக்கக்கூடிய அந்த நடிகை அப்படின்னு சொல்லி இவர் மேலே வந்து காசிப்பும் வந்து வைக்கப்படுது. இன்னும் கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கக்கூடிய நடிகை இடையில வந்து ஸ்லிம் நடிகரோட ரொம்ப நெருக்கமாக சில காலம் வந்து சுற்றிட்டு இருந்தார். அவருடன் வந்து ஒரே வீட்டில் ஒன்றா குடித்தனம் நடத்துகிற அளவுக்கு வந்து இருந்தார். ஸோ அப்படி ரெண்டு பேருமே வந்து ஒன்றா இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் மற்றும் ஃபோட்டோஸ் எல்லாமே அடங்கிய ஆதாரங்கள் பல்வேறு பத்திரிகைகளோட வந்து தொடர்பு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த நபர்கிட்ட வந்து சிக்கியிருக்கு இந்த ஆதாரங்கள் எல்லாமே. ஸோ இதனை பத்திரிகையாளரிடம் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்பர் நடிகையை வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது குறித்த விஷயங்களை வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அதிர்ந்து போன நடிகை, இந்த விஷயம் வெளியே வந்தால் என்னுடைய பெயர் மட்டும் இல்லாமல் ஒல்லி நடிகரோட பெயரும் சேர்ந்து தாறுமாற டேமேஜ் ஆயிடும், என்னுடைய சினிமா கரியரே வந்து அஸ்தமிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பயந்துருக்காரு. ஸோ இது போலியானது அப்படின்னு சொல்லி, அதாவது நம்ம குளியல் வீடியோவை ஃபேக்குன்னு சொல்லி நம்ம எஸ்கேப் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து இதையும் சொல்லி எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கூட அந்த வீடியோவில் நம்பர் நடிகையுடன் கூடவே அவருடைய தோழிகளும் வந்து சிலரும் வந்து ரம்யமான நடிகையும் வந்து உடன் இருந்தார். ஸோ ரம்யா கிருஷ்ணன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ரம்யமான நடிகையும் வந்து கூட இருந்தாங்க. ஸோ அதே உடையுடன் தான் அந்த விருது விழா ஒன்றில் வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ அந்த நடிகையும் வந்து இவர் கூட இருந்தாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து ஃபேக் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளை யாரும் நம்பவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேர் கெட்டு போயிடும் அப்படின்றது ரொம்பவே திகைச்சு போன நடிகை அந்த நபருக்கு வந்து தேவையானதை வந்து செஞ்சிடலாம் அப்படின்றத வந்து முடிவெடுத்தாரு.
ஸோ அந்த ஆதாரங்கள் வச்சுட்டு இருக்கக்கூடிய நபரும் இந்த நடிகையும் வந்து நல்ல பழக்கம் உடையவங்க தான். ஆனாலும் வந்து நம்பர் நடிகைக்கு எதிராக ஒரு ஆதாரம் சிக்கினதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய சுயரூபத்தை வந்து அந்த நடிகைக்கு வந்து காட்டியிருக்காரு அந்த நபர். ஸோ ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோவை இணையத்தில் வந்து வெளியிடுவதா இல்லைன்னா வந்து தொலைக்காட்சியில் வந்து ஒளிபரப்பு செய்கிறதா, நித்யானந்தா வீடியோ மாதிரி வந்து ஒளிபரப்பு செய்வதா யோசிச்சுட்டு இருந்த அந்த நபர் வந்து அதன் மூலமாக நமக்கு வந்து எந்த ஆதாரமும் அதாவது எந்த ஆதாயமும் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆசையை வந்து ஓப்பனாக நடிகை கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணால் எனக்கு ஒரு யூஸும் இல்லைங்க, காசும் யாரும் பெருசாக தரமாட்டாங்க, ஆனால் வந்து உங்ககிட்ட ஒரு டீல் பேசினா அதுக்கு உனக்கு ஒரு யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மேட்டர் வந்து சொல்லியிருக்காரு. காலில் விழாத குறையா வந்து மறுபேச்சு எதுவும் பேசாமல் அந்த நபர் இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்து வந்திருக்காரு அந்த நம்பர் நடிகை. ஸோ நம்பர் நடிகையை சந்தித்த அந்த நபர் தன்னுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டு பகுதி ஒன்றுக்கு வந்து அவரை கூட்டிகிட்டு போயிருக்காரு. விடிய விடிய அந்த வீடியோவை வச்சு வந்து டிஸ்கஷன் வந்து நடத்தியிருக்காரு அந்த நபர். ஸோ விடியறதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து நடிகையை வந்து அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ அது வரைக்கும் தன்னுடைய ஆசை தீர அந்த நடிகை கூட வந்து டிஸ்கஷன் நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த விவகாரம் அப்படியே வந்து பூசி மொழியாச்சு. ஸோ டெலிட்டும் பண்ணியாச்சு. ஆனால் வந்து இவரிடம் இருந்து இப்படி ஒரு வீடியோவை இருந்தது, அது எப்படி தொலைஞ்சு போச்சு உள்ளிட்ட விஷயங்கள் வந்து எல்லாருமே வந்து ஒரு மாயமான ஒரு விஷயமா தான் பார்க்குறாங்க, எப்படி இந்த நடிகை எஸ்கேப் ஆனாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ யார் அந்த நடிகை, அந்த சின்ன நம்பர் நடிகை அப்படின்றத நமக்கு கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஹிண்ட்ஸை வச்சே வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இந்த நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ், இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.